பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பு தமிழீழ விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசாங்கத்துக்கு இடையிலான யுத்தத்தை பாடமாக கொண்டு பணைய கைதிகளை விடுவித்து நேர்மையை காட்டும் வரையில் இஸ்ரேல் நிராயுத பாணிகள் மீதான தாக்குதல்களை நிறுத்தாது என்று சர்வதேச ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. பலஸ்தீனத்தில் ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தம் தொடர்கிறது. இதன்போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இஸ்ரேலிய தாக்குதலால் கொல்லப்பட்டுள்ளனர். எனினும் இஸ்ரேல் தமது நடவடிக்கைகளை இன்னும் நிறுத்தவில்லை. முன்னதாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை படையினரும் சர்வதேச ஆதரவுடன் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான தாக்குதலில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்றனர். அந்த யுத்தம் நிறைவடைந்த போது அதில் கொல்லப்பட்ட பொதுமக்களின் சதவீதம் முப்பத்தி நான்கு வீதமாக இருந்தது என்றும் சர்வதேச ஊடகம் தெரிவித்திருக்கிறது. எனவே இதனை பாடமாக கொண்டு ஹமாஸ் அமைப்பு தமது நேர்மையை காட்ட வேண்டும் என்று சர்வதேச ஊடகம் அறிவுறுத்தியிருக்கிறது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான யுத்தத்தின் போது இரண்டு தரப்புக்கும் கூலிப்படைகளாக பணியாற்றுவதற்காக இலங்கையிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இராணுவ படையினர் சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் போது எட்டு பேர் வரை இதுவரை கொல்லப்பட்டனர். இதில் ஆறு பேர் ரஷ்ய தரப்பிலும் இரண்டு பேர் உக்ரைன் தரப்பிலும் பணியாற்றிய போது கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று உக்ரைனில் பணியாற்றிய இலங்கையின் முன்னாள் படைவீரர் ஒருவர் நாடு திரும்பிய போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு ஈடுகொடுக்க முடியாமல் முன்னாள் படையினரும் தற்போது படையிலிருந்து தப்பியோடியவர்களும் ரஷ்ய மற்றும் உக்ரைன் போர் முனையில் கூலிப்படைகளாக சேர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. காலிஸ்தான் சார்பு செயற்பாட்டாளர் ஹர்தீப் சிங் நிர்ஜாரை கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு மூன்று இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாக கனடிய அதிகாரிகள் இந்திய அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளனர். எனினும் அதற்கான ஆதாரங்கள் எதனையும் இதுவரை அவர்கள் சமர்ப்பிக்கவில்லை என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறார். இன்று வழக்கமான ஊடக சந்திப்பு ஒன்றின் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை கனடாவில் உள்ள இந்திய ராஜதந்திரிகளுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து கனடாவுடன் விவாதங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே நிர்ஜாரின் கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்திய புலனாய்வு பிரிவுடன் தொடர்புடையவர்கள் என்று கனடா குற்றம் சுமத்தியிருந்தது. எனினும் அதனை இந்தியா மறுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலையில் இன்று இடம்பெற்ற வெடிவிபத்தில் பத்து பேர் வரை கொல்லப்பட்டனர். இதில் ஐந்து பெண்களும் உள்ளடங்குகின்றனர். இதனைத் தவிர பத்து பேரும் காயமடைந்திருக்கின்றனர். இந்த வெடிவிபத்தின் போது ஆலையின் ஏழு அறைகள் தரைமட்டமாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. உராய்வு காரணமாகவே ஆலையில் வெடிவிபத்து இடம்பெற்றதாக ஆரம்ப விசாரணைகள் தெரிவிக்கின்றன. சிவகாசியில் அடிக்கடி இவ்வாறான பட்டாசு ஆலை விபத்துக்கள் இடம்பெறுவதும் அதில் பலர் பலியாவதும் தொடர்ந்தும் இடம்பெறும் சம்பவங்களாக பதிவாகி வருகின்றன.